கோவையில் இந்திய தேசிய லீக் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் இதன் தேசிய தலைவர் முகமது சுலைமான் பங்கேற்று சிறப்புரையாற்றினார். இந்திய தேசிய லீக்கின் மாநில ஆலோசனைக் கூட்டம் கோவை போத்தனூர் பகுதியில் உள்ள ஆனந்த மகால் அரங்கில் நடைபெற்றது. இதில் மாநில, மாவட்ட நிர்வாகிகளின் செயல்பாடுகள் மற்றும் வரும் சட்டமன்ற தேர்தலை சந்திப்பது குறித்து ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டு, இந்திய தேசிய லீக்கின் மாநில துணைத் தலைவர் அஷ்ரப் அலி ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற இதில் மாநில தலைவர் நாகூர் ராஜா தலைமை தாங்கினார். நிகழ்ச்சியில் இந்திய தேசிய லீக் தேசிய தலைவர் முகமது சுலைமான் மாநில, மாவட்ட நிர்வாகிகளுக்கு ஆலோசனை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், அரசியல் அளவில் தென்னிந்திய மக்கள், குறிப்பாக தமிழக மக்கள் எப்பொழுதுமே தெளிவாக இருப்பவர்கள் என விமர்சித்த அவர், மத்தியில் ஆளும் பாஜக அரசின் நாடகங்கள் ஒருபோதும் தமிழக மக்களிடம் எடுபடாது என தெரிவித்தார். வாக்கு திருட்டு மோசடி தொடர்பாக ராகுல் காந்தியின் போராட்டம் வலுப்பெற்று வருவதாக கூறிய அவர், விரைவில் வாக்கு திருட்டில் பாஜகவின் மோசடிகள் வெளிப்படும் என அவர் கூறினார். இஸ்லாமிய சொத்துக்களை அபகரிக்கும் நோக்கில் வக்பு திருத்தம் தொடர்பான சட்டத்தை கொண்டுவர நினைக்கும் ஒன்றிய பாஜக அரசு இந்த வரிசையில் அனைத்து சிறுபான்மையின மக்களின் சொத்துக்களை அபகரிக்க முயல்வதாக அவர் கூறினார். கூட்டத்தில் இந்திய தேசிய லீக் மாநில பொதுச் செயலாளர் சையது சதான் அகமது, மாநில துணைத் தலைவர் ஆம்பூர் பஷீர் அகமது, மாநில செயலாளர்கள் கோவை சிராஜுதீன், பண்ருட்டி கான் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
Okay, good afternoon. I am once again here and feel privileged to be the land of late lamented great leader Annadurai, Karunanidhi, Quaid-e-Millat Muhammad Ismail, because I have been there in association with them since last 57 years I was in politics, and I remember how Tamil Nadu upheld the dignity, how Tamil Nadu people protected secular democratic constitution of the country, how they fought for federalism, never surrendered before any government, whether it was Nehru, Indira Gandhi, or presently RSS government. The Tamil Nadu people never surrendered. That is the greatness of Tamil Nadu. And I also feel very much elevated to be here with the people of Tamil Nadu.